அனைவருக்கும் வணக்கம். நம்ம Street Bazaar app எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம். இதை நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். எல்லாமே வந்து சைன் அப் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி வைங்க. ஸோ லாகின் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இதில் உள்ள ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் இனிமேல் பயன்படுத்தாதீங்க. ஸோ நம்ம இதன் மூலிமா பயன்படுத்தும் போது நமக்கு வந்து வருமானங்கள் கிடைக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு நம்ம கொண்டு போகலாம். இனிமேல் நம்மளோட Maro Points கம்பெனிக்காக நம்ம இதில் ஸ்ட்ரீட் பஜாரில் A to Z products வந்து வரப்போகுதுங்க. ஓகேவா? இதை வந்து பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எது வேணால் வாங்கிக்கலாம். இதுலேயும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. இப்போ 1 rupee ப்ராடக்ட்லாம் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஆஃபர்ஸ்லாம் முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து பை பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ நம்ம டிஜிட்டல் சந்தைக்குள்ளே போவோம். டிஜிட்டல் சந்தைன்ற ஆப்ஷனை எனக்கு காட்சி பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம பாருங்க, டிஜிட்டல் சந்தை இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ பாருங்கள், electronic items, kitchen items, footwear, floor cleaner, இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து இந்த ரிலேட்டடாக வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஃபிட்னஸ் அண்ட் இது போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், 5 ரூபாய்க்கு வந்து இந்த பால், அதாவது பேலன்ஸ் ஃபில்லட் பால் எக்ஸசைஸ் ஃபிட், இந்த இது பார்த்திங்கன்னா 5 ரூபாய்க்கு கிடைக்குது. நாம் இதை ஆர்டர் பண்ணுவோம். சரியா? ஸோ ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதை மூலிமா பயன்படுத்திக்கலாம். நிறைய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா சீப் ரேட்டுக்கு நமக்கு கிடைக்குதுங்க. ஓகேவா? 5 ரூபா 10 ரூபாய்க்கெலாம் வந்து நமக்கு கிடைக்குது. ஆஃபரில் விட்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையானது எல்லாமே இதில் கிடைக்கும். நம்ம இதுவுமே அமேசான் ஃப்ளிப்கார்ட்டை பயன்படுத்த விட்டுட்டு இதில் பயன்படுத்த போகிறோம். ஓகேவா? இங்கே பாருங்க, 4 ரூபாய்க்கெலாம் வந்து கிடைக்குது. இதில் எல்லாத்துக்குமே நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணுங்கள். டெலிவரி சார்ஜ்லாம் 100 ரூபா தான் நமக்கு. சரிங்களா? ஸோ நான் வந்து சும்மா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்துலேயும் ஆஃபர்ஸ் இருக்குது. ஓகேவா? கிஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரியல் ப்ரைஸும் போட்டிருப்பாங்க, ஆஃபர்ஸ் ப்ரைஸும் போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ கம்பெனி நிறைய விஷயங்கள் நமக்கு ஆரம்பத்தில் ஆஃபர்ஸ் தான் வந்து விட்டுட்ருக்காங்க. சரிங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது பார்க்கவே. இதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. எனக்கு பிடிச்சதை நான் ஆர்டர் பண்ணிப்பேன். சரிங்களா? நான் ஆர்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி 15 இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். காஸ்மெட்டிக் அந்த இதெல்லாம் வந்து நிறையா kitchen ware appliance. So kitchen வேர்க்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இதில் இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா மதிப்பு வரும். இதெல்லாம் 289 ரூபாய்க்கு கிடைக்குது. அது இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்னர் 199 ரூபா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு எது பிடிக்குதோ வாங்கிக்கோங்க. எது ஆஃபரில் கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ இது பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கடை வச்சு நம்ம போட்டோம்னாவே நம்ம வந்து ஒரு இது வந்து 50 ரூபாய்க்கு வந்து அந்த எஜிம்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம் இதெல்லாம். சரியா? 1000 ரூபாய்க்கு நமக்கு வந்து இந்த மிஷினே கிடைக்குது. அந்த பொட்டேட்டோவை அந்த ஸ்லைஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து அதை வந்து விற்று ஒரு 50 ரூபாய்க்கு வந்து விற்றுக்கலாம். இல்லை 10 ரூபாய் எவ்வளோ நீங்கள் எவ்வளோக்கு விற்க முடியுமோ விற்று கடை கூட வைக்கலாம் நீங்கள். சரிங்களா?
ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமாக வந்து நமக்கு கிடைக்கும் இந்த ஸ்ட்ரீட் பஜாரில். அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ டெக்ஸ்டைல்ஸ் பார்க்கலாம். டெக்ஸ்டைல்ஸில் என்னென்ன இருக்குது? ஸோ நிறைய விஷயங்கள் நமக்காக கொடுத்துருக்காங்க.
South India's number one brand KAG tiles இருக்கும்போது எதுக்கு low quality tiles?
So garden and accessories நான் வந்து ஒரு 5 ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ தேவையானதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ 5 ரூபா 10 ரூபாய்க்கெலாம் பக்கெட்டே கிடைக்குது. இந்த பக்கெட்டோட விலைலாம் பார்த்திங்கன்னா 100 ரூபா 200 ரூபா இருக்கும். இது நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சீப் ரேட்டுக்கு இருக்கிறத ஆர்டர் பண்ணுமா, இல்லை உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 பக்கெட் ஆர்டர் பண்ணுறேன். ஓகேவா? சும்மா ஒரு டெம்பரரியாக ஆர்டர் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே விலை கம்மியாக தான் நம்ம சூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, பேஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 200 ரூபா பக்கமாக மதிப்புள்ளது வரும். இது பார்த்திங்கன்னா வந்து வெறும் 3 ரூபாய்க்கு தராங்க. 325 ரூபா போடு 3 ரூபாய்க்கு தராங்க. ஓகேவா? ஸோ இது ஆர்டர் பண்ணுவோம். ஸோ 5 ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுவோமா, என்னென்ன நமக்கு சீப்பாக கிடைக்குதோ எல்லாத்தையும் பண்ணுவோம். தேவையானது எல்லாமே பண்ணிக்கலாங்க. ஓகேவா? சீப்பாக இருந்தால் தான் பண்ணுமான்னு கிடையாது. சீப்பாக நிறையா கிடைக்கும் நமக்கு. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையானது என்னவோ அதை நம்ம எங்கேயோ போய் வாங்க தான் போகிறோம். அதை வந்து நம்ம இங்கே வாங்கும்போது இது வந்து ப்ரொமோஷன் ஆகும். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ இது வந்து பண்ணிக்கலாம். ஸோ எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு நமக்கு தேவையானதை ஆர்டர் பண்ணிப்போம். ஓகேங்க, இப்போ வந்து ஒரு 6 ப்ராடக்ட் பக்கமாக நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டச் லைட் ஸ்பீக்கர். சரி, டச் லைட் ஸ்பீக்கர்னு போட்டிருக்காங்க. இதுவும் நாம் ஆர்டர் பண்ணிப்போம். ஸோ 500 ரூபா மதிப்புள்ளது நமக்கு 5 ரூபாய்க்கு தராங்க. ஸோ ஆஃபர்ஸ்லாம் நிறையா நிறையா விட்டுருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே பயன்படுத்திப்போம். செக் அவுட் கொடுத்துப்போம். ஸோ நம்மளோட அட்ரஸ்லாம் கரெக்டாக கொடுத்துட்டோம்னா வந்துடுங்க. ஓகேவா? ஸோ டெலிவரி சார்ஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா கேட்குறாங்க, அவ்வளோதான். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆப்பை வந்து பயன்படுத்த கற்றுக்கோங்க. கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்து ரோஸ் பேருன்னு சொல்லி கொடுத்து கூட நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ நம்ம மொபைல் நம்பர் போட்டோம் அப்படின்னா யூபிஐ செலக்ட் பண்ணும்போது அந்த நம்ம யூபிஐக்கு யூபிஐ நம்பர் கேட்குது. இதை கொடுத்து நம்ம ஆர்டர் கன்டினியூ பண்ணிக்கலாம். நான் கொடுத்துட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?
ஓகே, நமக்கு வந்து பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். கரெக்டான யூபிஐ நம்பர் போட்டேன். நம்ம ஜிபே வச்சுருந்தா அதுக்கு வந்து மெசேஜ் வரும். நான் பே கொடுத்தா பேமெண்ட் ஆயிரும். இது வந்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக லோடிங் ஆகி கன்ஃபார்ம் ஆர்டர் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு நம்ம அட்ரஸுக்கு பொருட்கள் வந்து வித்தின் 1 வீக்குள்ளே நமக்கு வந்துடும். ஓகேவா? கன்ஃபார்ம் ஆர்டர்னு சொல்லி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மெசேஜும் நமக்கு வந்து வந்துருச்சுங்க. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு, டெலிவரி கோடு, இதெல்லாம் கன்ஃபர்மேஷன் கோடு. 7 ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த 7 ப்ராடக்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காட்டுது நமக்கு. ஸோ நமக்கு வந்து 136 ரூபா தான். 3000 ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸை வெறும் 136 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ட்ராக் பண்ணி கூட பார்த்துக்கலாம் நம்ம ஆர்டரை. ஸோ ஆர்டர் வந்து நம்ம ப்ளேஸ்மெண்ட் பண்ணோம், ஆர்டரு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நமக்கு வந்து வித்தின் ஒரு 1 வீக்குள்ளே நமக்கு டெலிவரி ஆகிடும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களும் நம்ம இதுக்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்போம். சரி, அமேசான் ஃப்ளிப்கார்ட் எப்படி டெவலப் ஆச்சோ இதை வந்து நம்ம டெவலப் பண்ணுவோம். எல்லா மக்களும் ஒன்றிணைந்தால் மட்டுமே தான் அதை பண்ண முடியும். எல்லாமே பயன்படுத்துங்க. நமக்கு இதன் மூலியமாகவும் வருமானம் கிடைக்குது, நிறைய ப்ராடக்ட்ஸும் நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வந்து தவறாமல் பயன்படுத்திவாங்க. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் இன்னும் நிறையா சர்வீசஸை உள்ளே கொண்டு வராங்கங்க. ஸோ இந்த கம்பெனி நிறைய சர்வீசஸை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இன்னும் அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். நமக்கு தேவையானது எல்லாமே, தேவையில்லைன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாமே தேவையானது. இப்போலாம் மழை காலம் வந்துருச்சு. மழை காலத்துக்குலாம் பார்த்திங்கன்னா 5 ரூபாய்க்குலாம் குடை கிடைக்குது. இப்போலாம் குடை விலையே 500 ரூபா ஆகிப்போச்சு. 5 ரூபாய்க்குலாம் தராங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதை வந்து நீங்கள் டெலிவரி சார்ஜ் மட்டும் 100 ரூபா வருது. நீங்கள் ஒட்டுக்கா ஒரு 7 ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி ஒரு 100 ரூபா கட்டி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு ப்ராடக்டாக ஆர்டர் பண்ணிங்கன்னா டெலிவரி சார்ஜ் 100 ரூபா வரும். சரிங்களா? மொத்தமாக ஒரு 10 ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்ச மக்களுக்கு யூஸ் பண்ணிப்பீங்க, சொல்ல தேவையில்ல. ஏன்னா தெளிவாக சில மக்கள் தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த மக்கள் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா வந்து தெளிவாக சொன்னால் சில இதெல்லாம் வந்து யூடியூப்பில் அதை தடை பண்ணிடுவாங்க. பேமெண்ட் பண்ண போகக்கூடிய ப்ராசஸ்ஸு இதெல்லாம் பண்ணால் யூடியூப்பில் வீடியோ அலௌடே கிடையாது. அதெல்லாம் தவறான நபர்களும் அதை எடுத்து தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம சில விஷயங்கள் சொல்ல முடியல. நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல் உரிக்கிறது, நம்ம இதெல்லாம் தோல் உரிக்கக்கூடிய இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ், யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறைய நமக்கு வந்துட்டுருக்கு. இதை நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு சொல்கிறோம், நம்ம சேனல் மூலிமா சொல்லி பயன்படுத்த வைக்கிறோம். இதன் மூலிமா நமக்கு என்ன பெனிஃபிட்டு, நமக்கும் சில வருமானங்கள் இதில் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும் மூலிமா நமக்கும் நிறைய விதத்தில் வருமானங்கள் கிடைக்கும். இதை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். சரிங்களா? இதே ஒரு 15 கஸ்டமர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி விட்றீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா டெய்லி இன்கமாக நமக்கு இன்சென்டிவாக தராங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், மாரோ பாயிண்ட்ஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். Street Bazaar app, இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இது பண்ணியிருக்கணும். ஓகேவா? எல்லாமே பை பண்ணுங்கள், எல்லாம் நமக்கு தேவையான ப்ராடக்ட் தான். இன்ஸ்டால் பண்ணி வச்சு இந்த மாதிரி வந்தாவே போதுங்க. ஓகேவா? சில பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியாமல் பண்ணுறீங்க. சைன் அப் பண்ணி அதுக்கப்புறமா அக்கௌண்ட் நம்பர் அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் சொல்லிகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட்டான ஒரு income opportunity Maro points company ஏற்படுத்தி தான் இருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பை மக்கள் பயன்பாடு கொண்டு போவோம். அதே மாதிரி ஸ்ட்ரீட் கிளப்னு ஒன்று இருக்குது, அதையும் கொண்டு போவோம். நிறைய விஷயங்கள் நமக்காக வருமான வாய்ப்பாக பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது வெறும் 25,000 பேருக்கு தான் தர முடியும்னு சொல்லி ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க. அந்த 25,000 பேர்த்தில் நீங்களும் ஒரு நபர் அப்படின்னா உள்ளே வாங்க, நம்ம சொல்லித்தரோம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.